வணக்கம். Viduthalai Rajendran. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி விடைபெற்றுக் கொண்டு விட்டார். அவருடைய இழப்பு மதச்சார்பற்ற சக்திகளுக்கும் இடதுசாரி சிந்தனைகளுக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பு என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. மாணவ பருவத்திலேயே அவருடைய பொதுவுடைமை வாழ்க்கை துவங்கியது. இந்திரா காந்தி ஆட்சியில் மிசாவின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ச்சியாக அவர் அரசியலில் பல பங்களிப்புகளை அவர் வழங்கி வந்திருக்கிறார். 1996ஆம் ஆண்டு உருவான ஐக்கிய முன்னணி ஆட்சியில் குறைந்தபட்ச உடன்பாட்டு திட்டத்தை வரையறுப்பதிலும், 2019ஆம் ஆண்டு உருவான தேசிய முற்போக்கு கூட்டணிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்குவதிலும், கடந்த ஆண்டு உருவான இந்தியா கூட்டணி உருவாக்குவதிலும் அவர் முக்கிய பங்காற்றி வந்திருக்கிறார். அவர் எழுதிய Modi the new surge of communalism என்ற நூல் RSS அடிப்படை வாதங்களை தகர்த்தெறிகிற ஒரு மிகப்பெரிய அறிவாயுதம். பாரதி பதிப்பகம் அதை தமிழிலும் கொண்டு வந்திருப்பது இந்த நேரத்திலே நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு டாக்டிக்கல் லைன் என்பதை வரையறுக்கக்கூடிய தலைவராக அவர் இருந்தார். கம்யூனிச மொழியில் செயல் உத்தி, மூல உத்தி என்று சொல்லுவார்கள். 1964ஆம் ஆண்டு உருவான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கருத்தை எவ்வாறு நிர்ணயம் செய்தது என்று சொன்னால், இந்தியாவினுடைய ஆட்சி பெரு முதலாளிகளின் கீழ் நடைபெறுகிற நிலப்பிரபுத்துவ முதலாளித்துவ ஆட்சி. எனவே தொழிலாளர்களை திரட்டி வர்க்கத்தின் தொழிலாளர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு மக்கள் ஜனநாயக அரசை நிறுவுவதே தன்னுடைய நோக்கம் என்று அது வரையறை செய்தது. ஆனால் தொழிலாளர்களை வர்க்க அடிப்படையில் அணி திரட்டுவதில் மிக பெரும் தடைகள் இருந்தன. இந்த தடைகளுக்கான காரணம் என்ன என்பதை சீதாராம் யெச்சூரி கூறுகிறார். ஏற்கனவே இருந்த நிலப்பிரபுத்துவ ஆட்சியில் நிலவிய சமூக உறவு முறைகள் அழிக்கப்படவில்லை, அவை அப்படியே நீடித்துக் கொண்டு இருந்தன. அதன் மேல் முதலாளித்துவம் வந்து சேர்ந்தது என்று அவர் கூறுகிறார். ஏற்கனவே இருந்த நிலப்பிரபுத்துவத்தினுடைய சமூக உறவுகள் என்பது சாதி அடிமை அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு உறவுகள் தான். அது அப்படியே நீடித்துக் கொண்டு இருந்தன. அவை அப்படியே அழிக்கப்படாமல் அதன் மேல் முதலாளித்துவம் வந்து அமர்ந்து கொண்ட காரணத்தினால் முதலாளித்துவம் படிப்படியாக தன்னுடைய வளர்ச்சி போக்கில் வளர முடியாமல் நெருக்கடிக்கு உள்ளானது. முதலாளித்துவம் வளர்ச்சி பெறுகின்ற போதுதான் அங்கே வர்க்க முரண்பாடுகள் கூர்மை அடையும், அதன் வழியாக முதலாளித்துவம் வீழ்த்தப்படும் என்பது மார்க்சியத்தினுடைய ஒரு சித்தாந்தமாகும். எனவே முதலாளித்துவம் வளர்ச்சி போக்கில் வளர முடியாமல் தொழிலாளர் வர்க்கம் கூர்மை அடையாமல் போனதற்கான தடையாக இருந்தது எது என்பதை பற்றியும் சீதாராம் யெச்சூரி கூறுகிறார். அவர் இவ்வாறு ஒரு முடிவுக்கு வருகிறார். முதலாளித்துவ வளர்ச்சியின் விளைவாக வர்க்க சிந்தனையின் வளர்ச்சி போக்கு ஏற்கனவே சாதிகளாக பிரிந்துள்ள சமூகத்தின் குணாம்சத்துக்கு உட்பட்டேதான் உருவாகி கொண்டு இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். ஆகவே வர்க்கத்தின் காரணமாக இருக்கின்ற தொழிலாளர்கள் சாதியத்தை கட்டுப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். சாதியத்திற்கு கட்டுப்பட்ட தொழிலாளர்கள் இருக்கின்ற போது சாதியத்தை கடந்த ஒரு வர்க்க ஒற்றுமையை உருவாக்குவதில் மிகப்பெரிய தடைக்கல்கள் இங்கு வந்து சேர்ந்து விட்டன.
என்ற கருத்தை தான் சீதாராம் யெச்சூரி முன்வைத்து இருக்கிறார். இந்த நேரத்தில் இது ஆராயப்பட வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு கருத்து என்றே நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. அவரோடு நமக்கு கருத்து வேறுபடுகிற புள்ளிகளும் உண்டு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சங்கராச்சாரி கைது செய்யப்பட்ட போது அதை அவர் எதிர்த்தார். அது மனித உரிமைக்கு எதிரானது என்று அவர் சொன்னார். உயர்சாதி ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீட்டை மோடி ஆட்சி கொண்டு வந்த போது அதை அவரது கட்சி ஆதரித்தது என்பது போன்ற கருத்து வேறுபாடுகள் நமக்கு அவரிடம் இருந்தாலும் கூட, இன்றைய சூழ்நிலையில் மத வெறிக்கு, மதச்சார்புள்ள அரசுக்கு எதிராக மக்கள் போராட்ட களத்தில் நிற்கின்ற ஒரு நிலையில் அவருடைய இழப்பு என்பது மதச்சார்புண்மை சக்திகளுக்கும் இடதுசாரி சக்திகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பாகும். திராவிட விடுதலை கழகம் அவருக்கு தன்னுடைய வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறது. நன்றி.